வாழ்க்கையில எல்லா கடமைகளையும் முடிச்சாச்சு. பசங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து கல்யாணம் காட்சி எல்லாம் பண்ணி வச்சாச்சு. ஆனா மனசுல ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத மாதிரியே இருக்கா? ஏன் ராத்திரியில சரியா தூக்கம் வரமாட்டேங்குது? காரணம் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையோட ரொம்ப முக்கியமான செகண்ட் இன்னிங்ஸ நீங்க இன்னும் சரியா ஆரம்பிக்கல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மரம் பெருசாக ஆகத்தான் அதோட நிழல் ரொம்ப அடர்த்தியாவும் குளுமையாவும் இருக்கும். வைரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு பட்டை தீட்டுறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதோட மதிப்பு கூடும். அதே மாதிரி தான் நீங்களும். நீங்க ஒன்னும் பழைய ஆளுங்க கிடையாது. காலத்தால பட்டை தீட்டப்பட்ட விலை மதிப்பில்லாத வைரங்கள். இனி வரப்போற காலத்தை எப்படி ரொம்ப சந்தோஷமாவும் கெத்தாவும் ஆரோக்கியமாவும் வாழப்போறோம்னு ஒரு தெளிவான பிளானை பத்தி தான் அடுத்த சில நிமிஷம் பேச போறோம். இது வெறும் அட்வைஸ் கிடையாது, உங்க வாழ்க்கையோட ஒரு புது ஆரம்பம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு உங்க வயசை மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம கூட எத்தனை இளம் சிங்கங்கள் இணைஞ்சிருக்காங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வாழ்க்கையில புதுசா சில நல்ல விஷயங்களை செய்யணும்னா முதல்ல கையில வச்சிருக்க தேவையில்லாத குப்பைகளை கீழே போடணும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வாழணும்னா சில பழைய பழக்கங்களுக்கு நாம டாட்டா சொல்லணும். அந்த 5 விஷயங்கள் என்னென்னு இப்ப பாப்போம். 1, எதையும் என் கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்கணும்னு நினைக்கிறது. வீட்ல எது நடந்தாலும் என்கிட்ட கேட்டுதான் நடக்கணும், என் பேச்சை மீறி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறத முதல்ல விட்டுடுங்க. உங்க பையனோ இல்ல மருமகளோ உங்ககிட்ட கேட்காம ஒரு முடிவை எடுத்துட்டா உடனே கோபம் வருதா? சரி, போனா போகுதுன்னு விட்டுருங்க. அவங்க தப்பு பண்ணி தான் கத்துக்கணும்னா கத்துக்கிட்டோம். அவங்க வாழ்க்கைய அவங்க இஷ்டப்படி வாழ விடுறது உங்களுக்கு நீங்க குடுக்கற பரிசு மட்டும் கிடையாது, உங்க மன அமைதிக்கு நீங்க கொடுத்துக்கிற மிகப்பெரிய கிஃப்ட். இனிமே அந்த வீட்டுக்கு நீங்க அதிகாரி கிடையாது, ஒரு நல்ல ஆலோசகர், அவ்வளவுதான். ரிமோட் கண்ட்ரோலை அவங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்க ஜாலியா வேடிக்கை பாருங்களேன். 2, பழைய காலத்து பெருமையே பேசிட்டு இருக்கிறது. எங்க காலத்துல நாங்க அப்படி இருந்தோம், 5 பைசாவுக்கு காஃபி குடிச்சோம், இப்படி இதையே பேசிட்டு இருக்காதீங்க. அது அந்த காலம். இப்ப காஃபி விலை 20 ரூபா 50 ரூபான்னு ஆயிடுச்சு. காலத்துக்கேத்த மாதிரி நம்மள நாம அப்டேட் பண்ணிக்கணும். நாம எப்பவும் பழைய கதையையே பேசிட்டு இருந்தோம்னா இந்த காலத்து பசங்க நம்ம கிட்ட உட்காரவே பயப்படுவாங்க. அப்புறம் மெதுவா நழுவி ஓடிடுவாங்க.
இந்த ஊர் உலகம் என்ன நினைக்கும் அப்படின்னு யோசிக்கிறத நிப்பாட்டுங்க.
இத்தனை வருஷமா மத்தவங்களுக்காகவே ஓடி ஓடி உழைச்சாச்சு. மருமக தப்பா நினைப்பாளோ, பக்கத்து வீட்டுக்காரன் கிண்டல் பண்ணுவானோன்னு யோசிச்சே பாதி வாழ்க்கைய தொலைச்சிட்டோம். இனிமே உங்களுக்காக வாழுங்க. ஒரு அழகான கலர் சட்டை போடணுமா, ஆசைப்பட்ட உணவை சாப்பிடணுமா, இல்ல திடீர்னு ஒரு டூர் போகணுமா, எதையும் யோசிக்காம உடனே செய்யுங்க. ஞாபகம் வச்சுக்கங்க, உங்க வாழ்க்கைங்கிற சினிமாவுக்கு நீங்க தான் மாஸ் ஹீரோ. மத்தவங்க எல்லாரும் ஜஸ்ட் ஆடியன்ஸ் தான். ஹீரோ நடிக்கும்போது ஆடியன்ஸ் கை தட்டுவாங்க, சில சமயம் கத்துவாங்க. அதுக்காக ஹீரோ நடிப்பதை நிறுக்கிட மாட்டார்ல. அதே மாதிரி தான் நீங்களும். மத்தவங்களோட கமெண்ட்ஸ காதுல வாங்காம உங்க வாழ்க்கைய நீங்க ரசிச்சு வாழுங்க. எப்ப பார்த்தாலும் உங்க நோய பத்தியே பேசாதீங்க. நம்ம ஊர்ல 4 பேர் ஒன்னா சேர்ந்தாலோ இல்ல ஃபோன் பண்ணாலோ முதல்ல ஆரம்பிக்கிறது முழங்கால் வலியும் சுகரும் தான். எனக்கு அங்க வலிக்குது, இங்க குத்துதுன்னு அதையே திரும்ப திரும்ப பேசி உங்க நோய்க்கு நீங்களே அதிக முக்கியத்துவம் கொடுக்கறீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நீங்க எதை பத்தி அதிகமா பேசுறீங்களோ அது உங்க கூடவே ஒட்டிக்கும். இனிமே யாராவது உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, ஆஹா நான் ரொம்ப ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கேன்னு ஒரு புன்னகையோட சொல்லி பாருங்க. அப்படி சொல்லிங்கோது உங்க மனசுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். பாதி நோய் அந்த நிமிஷமே காணாம போயிடுறத நீங்க நிஜமாவே உணர்வீர்கள். நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற தேவையில்லாத பயத்தை விடுங்க. நாளைக்கு நம்ம உடம்பு என்ன ஆகுமோ, பசங்க நம்மள சரியா கவனிப்பாங்களா, கையில காசு இருக்குமா, இப்படி நாளைக்கு நடக்க போறத நினைச்சு இன்னைக்கு இருக்கிற நிம்மதியை ஏன் கெடுத்துக்கிறீங்க? ஒரு மரக்கிளையில பறவை வந்து உட்காருது. அது அந்த கிளைய நம்பி உட்கார்ல. ஒருவேளை அந்த கிளை உடைந்தாலும் தன் சிறக விரிச்சு பறந்திடலாம்ங்கிற தன்னம்பிக்கையில தான் உட்காருது. அதே மாதிரி நீங்களும் அடுத்தவங்கள நம்பி உங்க நிம்மதியை அடகு வைக்காதீங்க. உங்க மேல நம்பிக்கை வைங்க. இத்தனை வருஷ வாழ்க்கையே வெற்றிகரமா கடந்து வந்த உங்களுக்கு இனி வர்ற காலத்தை கையாள தெரியாதா என்ன? சரி, இந்த 5 விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண ரெடியா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப மிஸ் பண்ற ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல, இல்லைனா ரொம்ப வருஷமா பேசாத ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை உடனே ஷேர் பண்ணுங்க. சும்மா ஷேர் பண்ணாம, நண்பா இத கொஞ்சம் கேளேன், நாமளும் இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு மெசேஜ் போடுங்க. விட்டு போன உறவுகள் திரும்பவும் ஒட்டட்டும். உங்க செகண்ட் இன்னிங்ஸ் ரொம்ப கெத்தா ஆரம்பிக்கட்டும்.
வாழ்க்கையில எத்தனை சொந்தங்கள் வந்தாலும் நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுற அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஈடு இணையே கிடையாது. உடனே ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிங்க. யார் யாரு எங்க இருக்கீங்கன்னு தேடி பிடிங்க. முடிஞ்சா மாசத்துல ஒரு நாள் ஒரு பூங்காவிலையோ இல்ல ஒரு ஹோட்டல்லையோ எல்லாரும் ஒன்னா உட்காருங்க. அங்க உட்காரும்போது நீங்க யாரோட அப்பாவோ யாரோட தாத்தாவோ இல்ல, பழையபடி அந்த 15 வயசு பையனா மாறிடுங்க. பழைய சேட்டைகளை பேசுங்க. அந்த வயசுல செஞ்ச லொல்லுகளை பத்தி வாய் விட்டு சிரிங்க. ஏன்னா உலகத்துல டாக்டர் கிட்ட கிடைக்காத ஒரு பெரிய டானிக் எது தெரியுமா? அது உங்க நண்பர்களோட சேர்ந்து சிரிக்கிற அந்த சிரிப்பு தான். சிரிப்பு உங்க நுரையீரலை மட்டும் இல்ல, உங்க ஆயுளையும் பலப்படுத்தும்.
உங்க கையில ஒரு கௌரவமான பணம் ரொம்ப முக்கியமானதுங்க. உங்க கையில எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட தொகை ரொக்கமா இருக்கட்டும். அது உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கலாம், இல்ல பீரோல இருக்கலாம். ஒரு சின்ன பொருளை வாங்கணும்னா கூட மகன்கிட்டயோ மருமகன் கிட்டயோ போய் நிக்காதீங்க. ஒரு டீ குடிக்கிறதோ இல்ல உங்க பேரன் பேத்திக்கு ஒரு சாக்லேட் வாங்கி தர்றதோ அது உங்க சொந்த பணத்துல இருக்கட்டும். அந்த பொருளாதார சுதந்திரம் கொடுக்கிற ஒரு இருக்கு பாருங்க, அது வேற எதுலயும் வராது. அந்த பணம் உங்களுக்கு ஒரு விதமான நிம்மதியையும் கௌரவத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கும். யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லைங்கிற அந்த தைரியமே பாதி வயோதிகத்தை விரட்டி அடிச்சிடும். பகுதி 3. நிம்மதியான தூக்கத்திற்கு 5 மந்திரங்கள். வெறும் பழக்க வழக்கங்கள் மட்டும் பத்தாதுங்க, நம்ம மனசோட சாஃப்ட்வேரை கொஞ்சம் மாத்தணும். அதுக்கான ரகசியங்கள் இதோ. மனதார நன்றி சொல்லுங்க. காலையில கண் விழிச்ச உடனே, இறைவா, இன்னைக்கு ஒரு புது விடியலை எனக்கு காட்டியிருக்க, நான் இன்னும் உயிரோட இருக்கேன், சுவாசிக்கிறேன், அதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுங்க. அந்த ஒரு நிமிஷ நன்றி உணர்வு அன்னைக்கு முழுக்க நடக்க போற நல்ல விஷயங்களுக்கு ஒரு அஸ்திவாரமா இருக்கும். எதிர்பார்க்காத அன்பு. நான் என் மகனுக்கு இவ்வளவு செஞ்சேன், ஆனா அவன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். இந்த ஒரு வரிதான் பாதி பேரோட நிம்மதியை கெடுக்குது. அன்ப குடுங்க, ஆனா பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காதீங்க. கடமைய செஞ்சாச்சுன்னு விலகி நில்லுங்க. எதிர்பார்ப்பு இல்லாத இடத்துல கவலைக்கு வேலையே இல்ல. மன்னிச்சு பழகிக்கோங்க. யாரோ ஒருத்தர் 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை ஒரு வார்த்தை தப்பா சொல்லியிருப்பாங்க. அதை இப்போ நினைச்சாலும் உங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். அதையெல்லாம் தூக்கி போடுங்க. அவங்கள மன்னிச்சு விடுங்க. அது அவங்களுக்காக இல்ல, உங்க மனசு ஒரு பாரமான மூட்டையை இறக்கி வச்சுட்டு லேசாடுறதுக்காக. சின்ன குழந்தையா மாறுங்க. உங்க பேரன் பேத்திகள் கூட விளையாடும் போது நீங்களும் அவங்கள போலவே தரையில உட்காருங்க. அவங்க கூட சேர்ந்து கத்துக. வாழ்க்கையோட பெரிய சந்தோஷங்கள் எல்லாம் அந்த சின்ன சின்ன நிமிஷங்கள்ல தான் இருக்கு. நேற்றைய கசப்ப சுமக்காதீங்க. நேத்து நடந்த சண்டை, நேத்து நடந்த அவமானம், இதையெல்லாம் இன்னைக்கு காலையிலையும் சுமந்துட்டு வராதீங்க. நேத்து ஒரு முடிஞ்சு போன அத்தியாயம், இன்னைக்கு ஒரு புது பக்கம். நிகழ்காலத்துல வாழுங்க. முடிவுரை. இது ஒரு புதிய கெத்தான ஆரம்பம். யார் சொன்னது உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு? நான் சொல்றேன், இது உங்களோட ரிட்டையர்மெண்ட் கிடையாது. இது உங்களோட ரீபர்த், அதாவது மறுபிறவி. இதுவரைக்கும் மத்தவங்களுக்காகவே ஓடினீங்க, இப்போ உங்களுக்காக நீங்க ஓட போறீங்க. சூரியன் உச்சி வெயில்ல இருக்கும்போது சுட்டெரிக்கும். ஆனா அது மறையிற நேரத்துல பாருங்க, வானமே ஒரு ஓவியம் மாதிரி செவந்து போயிருக்கும். அதே மாதிரி தான் உங்களோட இந்த அனுபவம் வாய்ந்த காலம் ரொம்ப அழகா இருக்க போகுது. நீங்க சிரிச்சா உங்க குடும்பமே சிரிக்கும். நீங்க மனசு விட்டு பேசுனா அந்த வீடே உயிர்ப்பா இருக்கும். கடைசியா ஒரு குட்டி கதை. ஒரு வயசானவர் மாமரக்கன்றை நட்டுட்டு இருந்தாராம். ஒருத்தர் கேட்டாராம், ஐயா, இந்த மரம் வளர்ந்து பலன் கொடுக்கும்போது நீங்க இருக்க மாட்டீங்களேன்னு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம், தம்பி, நான் இத்தனை வருஷமா சாப்பிட்ட மாம்பழம் எல்லாம் எங்க தாத்தா நட்டது. இப்போ என் பேரன் பேத்திகள் சாப்பிட நான் எதையாவது நட்டுட்டு போகணும் இல்லையா?
உங்க அனுபவம் ஒரு பெரிய சொத்து. அதை அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாசிட்டிவான வழிகாட்டியா கொடுங்க. வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையோட அர்த்தம் இப்பதான் புரிய ஆரம்பிச்சிருக்குன்னு கொண்டாடுங்க. உங்க முகத்துல இருக்கிற ஒவ்வொரு சுருக்கமும் உங்களோட கவலை இல்ல, நீங்க கடந்து வந்த ஒவ்வொரு வெற்றியோட அடையாளம். இந்த விஷயங்கள்ல உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான விஷயம் எது? 1, செகண்ட் இன்னிங்ஸா? 2, ஆரோக்கியத்துல நீங்க காட்ட போற அந்த சுயநலமா? 3, உங்க பழைய நண்பர்களோட நீங்க அடிக்க போற அந்த அரட்டையா? எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை தந்திருந்தா இத உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை கேட்டு தெம்பாகட்டும். வாழ்க்கை இன்னும் மிச்சம் இருக்கு நண்பா, வா கெத்தா வாழ்வோம்னு சொல்லுங்க. இனி வரப்போற காலம் உங்களோட பொற்காலம். நன்றி, வணக்கம்.